மழிசையாழ்வாருடைய வாழ்க்கையில் நடந்த கதை. திருவெக்கால வந்து அவர் இருந்துன்ற பொழுது இந்த கணிகண்ணன் அவனோட இருக்கார். ரெண்டு பேரும் அந்த திருவெக்கா பெருமாளை ஆராதனை பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கா. பெருமாள் கோவில் வெளியில எல்லாம் பெருக்கி மெழுகி கோலம் போட்டு ஒரு வயசான அம்மா வந்து இவருக்கு வேண்டிய பணிவிடைகளை பண்ணிட்டு இருந்தா. அப்ப அவர் கேட்டார், உனக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்ன பொழுது, என்னத்த சாமி பண்றது, என்னால முடியல, அது பாருங்க முதுகு வளைஞ்சு போச்சு, இருந்தாலும் நான் பெருக்கிறேன், இருந்தாலும் மெழுகிறேன், இருந்தாலும் கோலம் போடுறேன், பூவெல்லாம் பறிச்சு கொண்டு வந்து தரேன், இந்த இந்த தள்ளாமை தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த தள்ளாமையை நீங்க போக்க கூடாதா அப்படின்னார். அவருடைய அருள்னால அந்த கிழவியும் குமரியானாள். என்னை இளமையாக்க கூடாதான்னு சொன்ன உடனே அவளை குமரியாக்கி, அது மட்டும் இல்ல கிழவியாக இருந்தவள் அதிரூப சுந்தரி ஆயிட்டா, அவ்வளவு அழகாயிட்டாளாம். அவளுடைய அழகில் மயங்கி அங்க இருந்த பல்லவ மன்னன், இந்த அரசன், காஞ்சிபுரத்து மன்னன் அவளை திருமணம் செய்து கொண்டான். ஒரு ஒரு அஞ்சாறு வருஷம் ஓடி இருக்கும் வச்சுக்கோங்களேன். ராஜாக்கு அந்த முதுமை இதோ இங்கெல்லாம் நிறைய எல்லாம் வருது. ஆனா அவளுடைய இளமை அழியவே இல்லை, அவ அப்படியே இளமையா இருக்கா. அப்ப அவன் கேக்குறான், நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆச்சு, நான் பாரு கொஞ்சம் கொஞ்சமா வயதாயிண்டே வருது, நீ எப்படி அப்படியே இருக்கேன்ன பொழுது, நான் முதலில் கிழவியாக இருந்தேன். அரசனுக்கு எப்படி இருந்திருக்கும், நான் முதலில் கிழவியாக இருந்தேன், இந்த மாதிரி திருமழிசை ஆழ்வாருக்கு நான் பணிவிடை செய்ததுனால என்னுடைய முதுமையை போக்கி என்றும் மாறாத ஒரு இளமையை கொடுத்திருக்கார் அப்படின்னு சொன்ன உடனே உடனே ராஜா, எனக்கும் அந்த மாதிரி இளமை வேண்டும், சரி கூப்பிடு, யார கூப்பிடலாம்? கணிகண்ணனை கூப்பிட்டார். அவன் வந்த போது, ஏ கணிகண்ணா, உங்க ஆழ்வார்ட்ட சொல்லி எனக்கும் மாறாத இளமை தர சொல்லுன்னு. அவர் அப்படியெல்லாம் பண்ண மாட்டார். இந்த அம்மா செஞ்ச ஒரு ஒரு பெரிய ஒரு சேவைக்காக அவர் மகிழ்ந்து அவளுக்கு இந்த வரம் அளித்தார். உங்களுக்கெல்லாம் தர முடியாது, சரி குறைஞ்சபட்சம் என்னை பத்தியான பாட சொல்லு அப்படின்னு. உன்னை பத்தி யாரும் பாட மாட்டா. சரி அப்ப நீ பாடு, நானும் பாட மாட்டேன். ஒரு அரசனை புகழ்ந்து பாட வேண்டியது பிரஜைகளுடைய கடமை அல்லவா, நான் ஆணையிடுகிறேன் பாடுங்கள் அப்படிங்கிறா. என்னுடைய குருநாதரும் பாடமாட்டார், நானும் பாடமாட்டேன் அப்படின்ன உடனே, அப்படி என்றால் நீ இந்த க்ஷணம் இந்த ஊரை விட்டு நீ போக வேண்டும் அப்படின்னு கணிகண்ணனை விரட்டிடுறார். கணிகண்ணன் இங்க வந்து குரு கிட்ட சொல்றான், அங்க என்ன நடந்தது அரச சபையிலன்னுட்டு. அவ்வளவுதானே, இரு பெருமாள்கிட்ட சொல்றேன் அப்படின்னுட்டு அவர் என்ன பண்ணாராம், கணிகண்ணன் போகின்றான், அவன் போனா நானும் போவேன் கூட, அப்ப நீ மட்டும் இங்க தனியா படுத்துட்டு என்ன பண்ணுவ, நீயும் உன் பையனாக பாயை சுருட்டிக்கொள் அப்படின்னாராம். இவர் சொன்ன உடனே அப்படியா சரி அப்படின்னுட்டு பெருமாள் எழுந்து தன்னுடைய பாம்பணையை பாயாக சுருட்டி தன் தலை மேல வச்சுட்டு இவங்க பின்னாலேயே அவரும் நடக்கிறாராம். நீங்க நம்புவீங்களா இது நடந்ததா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இல்ல, நடந்திருக்கு. இல்லைன்னாக்கா திருமழிசை ஆழ்வார் இன்றளவும் வாழ்கிறார் கும்பகோணத்துல.